என்னப்பா உங்க சின்னவரை கொஞ்ச நாள் ஆளே காணோம், எங்கேயுமே எங்க இருக்காருன்னு தெரியலையே.
அதை கேளுங்க. மக்களுக்காண்டி உழைத்து ஓடா தேஞ்சி ஓய்வே இல்லாமல் இருந்தார்.
ஓ
இருமல், காய்ச்சல் தொடர் அவதிப்பட்டுட்டு இருந்தாரா. மருத்துவர் கொஞ்ச நாள் ஓய்விடுங்க, நீங்கள் ஓய்வறியா சூரியனோட பேரன், நீங்கள் கொஞ்ச நாள் ஓய்வு விடுங்கன்னு சொல்லி ஓய்வுல இருக்க சொல்லியிருக்காங்க. அதனால தானே.
இல்லையே, நியூஸ் வேற மாதிரி வந்துட்டு இருக்க.
வேற என்ன மாதிரிண்ணே?
அவர் வந்து ஒரு முக்கிய பொறுப்பு கேட்கிறாங்க கட்சியில, அதை நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்களா? அந்த பொறுப்பு கொடுத்தாதான் நான் பொறுப்பா வேலை செய்வேன்னு சொல்லிட்டு ஆள் இப்ப காம் டவுனா இருக்க மாதிரி கேள்விப்படுறேன்.
ஐயா, சின்னவருக்கு பொறுப்பு கொடுக்கலையா?
ஆமா,
சின்னவர் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் தான் எதிர்காலமே எங்களுக்கு. அவர் தான் முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர். அவர் என்ன பொறுப்பு?
2026ல.
ஆமா, அவர் என்ன பொறுப்பு கேட்டாரு நாங்கள் கொடுக்கல.
ஓ,
ஏதாவது தேவையில்லாம வதந்திகளை பரப்பாதீங்க.
அந்த பொறுப்பு கொடுத்தாதான் நான் வேலை பார்ப்பேன், அது வரைக்கும் உங்க கூட அண்ணன் தண்ணியே புழங்க மாட்டேன்னு சொல்லி இப்ப அமைதியா இருக்காரு சொல்லி நியூஸ் வந்திருக்கு.
அப்படி என்ன பொறுப்பு கேட்டார் அவரு?
அதுதான் இப்ப நம்ம ஷோல பார்க்க போறோம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
முதலாவது அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவினுடைய துணை பொதுச் செயலர் பொறுப்பு கொடுத்தாதான் நான் வேலை பார்ப்பேன்னு சொல்லி udhayanidhi stalin சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar சொல்லியிருக்காருங்க.
ஏற்கனவே கடந்த 2ஆம் தேதி வந்து மக்கள் செய்தி தொடர்புல இருந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிருந்துச்சு. என்ன அறிக்கைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் வந்து கடும் தொண்டை இருமல், அதுக்கப்புறம் வந்து காய்ச்சல் வந்து அவதிப்பட்டு இருக்காரு, அதனால அரசு விழாவில் எதுவுமே பங்கேற்க மாட்டாருன்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்துச்சு. அப்போ வந்து ஒரு கேள்வி எழுந்துச்சு, அரசோட ஒரு துறை வந்து எப்படி நீங்க வந்து திமுகவில் இருக்கிற udhayanidhi stalin அவர்களுடைய பொறுப்பை போடுவீங்க, இளைஞரணி செயலாளர்னு பொறுப்பு போட்டு நீங்க போடுற அளவுக்கு என்ன உங்களுக்கு முக்கியத்துவம், நீங்க வந்து திமுக அரசோடைய செய்தி நிறுவனமா இல்லை திமுக செய்தி தொடர்பு துறையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதன் பின்பு அந்த அறிக்கை வந்து அவங்க மாத்திக்கிட்டு ரிலீஸ் பண்ணாங்க, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. 2ஆம் தேதி வந்த அறிக்கையின்படி அவருக்கு உடம்பு சரியில்லை. அதன் பின்பு அவர் வந்து எந்த நிகழ்விலுமே வந்து பங்கு பெறவே இல்லை. ஏன் கடந்த 3ஆம் தேதி தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதல்வர், அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய தலைவர், முன்னாள் தலைவர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் கூட udhayanidhi stalin வந்து பங்கு பெறல, புறக்கணிச்சிட்டு இருந்தார். சரி, உடம்பு சரியில்லைன்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது RB Udhayakumar இப்படி ஒரு குண்டை தூக்கி வந்து போட்டிருக்காரு.
2019 தான் முத முதல்ல திமுக வந்து சட்டப்பூர்வமா அதிகாரப்பூர்வமா இணைறாரு. அப்படி இணைஞ்சிருக்கு முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி செயலராக பொறுப்பு தராங்க. அதன் பிறகு 2021 சேப்பாக்கம் தொகுதியில வந்து வாய்ப்பு தராங்க, அதுல வென்று முடிச்சிடறாரு, எம்எல்ஏவும் ஆகிறாருங்க. அதுக்கப்புறம் 2022 விளையாட்டுத்துறை அமைச்சராரு. அதுக்கப்புறம் நிறைய விளையாட்டுலாம் வந்து தலைவர் பண்ணிட்டு நம்ம பார்க்க முடியுது. F4 car race சொன்னாங்க. அதற்கு அப்புறம் 2024 தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. அடுத்து 2026 சிஎம் கேண்டிடேட்டா அவர் தான் நிக்க போறாரு, விஜய் எதிர்த்து அவர் தான் நிக்க போறாரு, இவருக்கும் விஜயும் கடுமையான போட்டி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல கூட போட்டி போட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் வெளியாயிட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு திமுக முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கு. ஆனா இப்ப இவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, எனக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்களா. ஏற்கனவே திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர் இருக்காங்க, துணை பொதுச் செயலாளராக கிட்டத்தட்ட ஆ ராசா, கனிமொழி அவர்கள்லாம் இருக்காங்க. அதை பின்னாடி வந்து பொன்முடி இருந்தாங்க, அவங்க வந்து பதவி நீக்கம் பண்ணியிருந்தாங்க.
இப்ப இவர் அந்த பொறுப்பு கொடுத்தாதான் நான் பொறுப்பா வேலை பார்ப்பேன்னு சொல்லிட்டு இருக்காராம்.
ஏற்கனவே வந்து எல்லா நிகழ்வுக்கும் வராட்டா பரவாயில்ல, தாத்தாவுடைய பிறந்தநாள் நிகழ்வுக்காவது வந்திருக்கணும், ஆனால் வரல. அதனால வந்து முக்கிய குடும்பம் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்கான். சரி, துணை பொதுச் செயலாளர் தானே கேட்குறாரு, கொடுத்து விடுங்க, இளைஞரணி செயலாளராக அடுத்து வேற யாரையா போட்டுக்கலாம். வேற யாருன்னா நம்ம அண்ணன் ஒருத்தன் போனார், அவரு கூட போடலாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களாம். மேபி அடுத்து வந்து இவர் துணை பொதுச் செயலாளர்னா அவர் வந்து இளைஞரணி செயலாளராக இருக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. வருங்காலங்களில் RB Udhayakumar சொன்ன மாதிரி கடந்த அடுத்த ஒரு மாதம் இல்லை 2 மாதத்துல udhayanidhi stalin அவர்களும் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக வந்து நியமிக்கப்படலாம். அதன் பின்பு பல நிகழ்வுகளையும் அவர் பங்கு பெறலாம். இப்போ வரைக்கும் எந்த நிகழ்வுலையும் அரசு நிகழ்வுல வந்து பங்கு பெறலாம். ஆனால் நேற்றைய தினம் கமலஹாசன் அவர்கள் வந்து மனு தாக்கல் செய்யும்போது கொடுத்திருந்தார். ஏன்னா அவர் வந்து பார்ட்னர்ல ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் அப்புறம் இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து தானே படம் தயாரிக்கிறாங்க, ஒருவேளை பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படிங்கிறனால கலந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி மேல்வட்ட தகவல்கள் வந்து சொல்லுது. அடுத்தஞ்சில் என்ன பார்த்தீங்கன்னா, வர்ற ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் வந்து இந்து முன்னணி மற்றும் பாஜக இணைந்து வந்து முருகர் மாநாடு வந்து நடத்துறாங்க. அது முருகர் மாநாடு கிடையாது, சங்கிகளுக்கான மாநாடுன்னு சொல்லி அறநிலைத்துறை அமைச்சர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமாங்க, கிட்டத்தட்ட ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் வந்து பாஜக தரப்பு சார்பாக எல்லாமே சேர்ந்து மாநாடு நடத்த போறாங்க. அது வந்து முருகனுக்கான மாநாடு கிடையாது, சங்கிகள் மாநாடு அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அவர் சொல்லியிருக்காங்க. இவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து இவர் ஒரு மாநாடு நடத்தியிருக்காரு. அப்பெல்லாம் வந்து சங்கிகள் மாநாடு இவங்களை விமர்சனம் பண்ணல, ஆனா இவங்க அவங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது யாரோட மாநாடு அப்படின்னு சொல்லி விரைவில் தான் தெரிய வரும். காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பரந்தை என்ன சொல்றாருன்னா, நீங்க இங்க தமிழ்நாட்டில் முருகனுக்கு மாநாடு நடத்துறீங்க, நீங்க போய் உத்தரப்பிரதேசத்திலையோ அப்படி இல்லைன்னா நீங்க குஜராத்ல நீங்க போய் மாநாடு நடத்த முடியுமா? அங்க போய் முருகன்ற வார்த்தையை உங்களால சொல்ல முடியுமா? நீங்க சொல்லி தான் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. அதற்கு பதிலளித்த எல் முருகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க அங்கேயும் நாங்க மாநாடு நடத்திட்டு தான் இருக்கோம், ஆனா இங்க நாங்க முருகனுக்கு மாநாடு நடத்துறதுனால அங்க உள்ள உத்தரப்பிரதேச மக்கள்லாம் முருகனோட மகிமை தெரிஞ்சுப்பாங்க, அவரோட புகழை தெரிஞ்சுப்பாங்க, அதனால தான் நாங்க மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட மதுரைக்கு வர போறாங்க. ஆயிரக்கணக்கான காவல்துறை அதிகாரிகள் குவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து முருகன் மாநாட்டில் யாரு பங்கேற்பான்னு சொல்லி 22ஆம் தேதி தாங்க தெரிய வரும்.
அது மட்டும் இல்லாமல் செல்வ பெருந்தகை வந்து இன்னொன்றும் கேட்டிருந்தாரு, நீங்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து விநாயகர்களுக்கு ஊர்வலம் நடத்துறீங்களா, அதே மாதிரி குஜராத்தில் வந்து முருகன் மாநாடு நடத்துனீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து முருகனை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்க கேட்கும்போது எல்முருகன் வந்து குறிப்பான ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. தமிழ் கடவுள் தான் முருகன், அதனால தமிழ்நாட்டில் மாநாடு நடத்துறோம்னு சொல்லியிருந்தாரு. அப்படின்னா விநாயகர் என்ன தமிழ் கடவுளா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, நீங்கள் ஏன் விநாயகர்களுக்கு இங்கே ஊர்வலம் நடத்துகிற மாதிரி இந்தியா முழுக்க வந்து முருகனுக்கான மாநாடை நடத்தக்கூடாது? ஏற்கனவே வந்து சேகர்பாபு அவர்கள் வந்து இது சங்கிகளுக்கான மாநாடுன்னு விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் பழனியில் வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து முத்துமுருகன் மாநாடுன்னு ஒரு விழா வந்து நடத்துனாங்க. அதில் வந்து அர்ஜுன் சம்பத் கூட உட்காந்து என்ன நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சேகர்பாபு வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து அர்ஜுன் சம்பத் அவர் வந்து சங்கியா பார்க்குறாரா இல்லை எப்படி பார்க்குறாருன்னு சேகர்பாபு அவர்களுக்கு தான் தெரியும். நம்ம விமர்சனம் பண்ணலாம், அதுக்குன்னு உங்க பின்னாடி அவ்வளோ குறைகளை வச்சுட்டு விமர்சனம் பண்ணக்கூடாது. இப்போ வந்து திருச்செந்தூர்ல வந்து குடமுழுக்கு நடக்க போது அங்கே வந்து தமிழில் நடத்தக்கூடாது, சமஸ்கிருதத்தெல்லாம் நடக்கணும்னு சொல்லி இவர் சேகர்பாபு அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காரா. மனு கொடுக்க போன நாம் தமிழர் கட்சியினரை வந்து மிரட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி சங்கிகளுக்கான மாநாடு நடத்தலாம்? ஏற்கனவே இந்த அறநிலைத்துறை சங்கிகள் துறையாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்துங்க, தமிழ்நாடு முழுக்க பட கோயில்களை தமிழில் குடமுழுக்கு நடத்திட்டு நாங்கள் சங்கி கிடையாது, நாங்கள் தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை தான் நிரூபிங்க, அப்புறம் நம்ம பேசிக்கலாம்.
அடுத்த அஞ்சல்னு பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியம் அவர்கள் ஞானசேகரன் எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அண்ணாமலை வைக்கிற குற்றச்சாட்டுலாம் வந்து பொய்யானதுங்க, அவர் வந்து கால் ரெக்கார்ட்லாம் சொல்றாரு, முடிஞ்சா அவரு நான் யார்கிட்ட பேசுறேன் ஞானசேகரன் பேசுன்னு சொல்றாருல, அந்த ரெக்கார்டையும் வெளியிட்டு சொல்லி பகிரங்கமான ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காருங்க.
அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் வந்து நமக்கு தெரியும். அந்த பாலியல் பொறிக்கு ஞானசேகரனுக்கு 30 ஆண்டு குறையாமல் வந்து தண்டனை கொடுக்கப்பட்டது. அதன் பின்பு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டார். வீடியோவில் வந்து 48 மணி நேரம் நான் வந்து டைம் கொடுக்குறேன், மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு யார் யார் பேசுனாங்க கால் ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு, ஞானசேகரன் யார் யார்கிட்ட பேசினாருங்கிற கால் ரெக்கார்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஒரு வட்டச் செயலாளர் மூலமாக தான் பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியை சேர்ந்த எஸ்ஐ ஒருத்தர் மூலியமா வந்து ஞானசேகரன் வந்து அடிக்கடி வந்து மா சுப்பிரமணியத்தை வந்து பேசி வந்து தொடர்புக்கு போயிருக்காரு. அந்த சார் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி 48 மணி நேரத்தில் சொல்லணும், சொல்லாட்ட அடுத்த காணொலியில வந்து நான் வந்து எல்லாத்தையும் வெளியிடுவேன்னு சொல்லியிருந்தாரு. இன்னையோட 48 மணி நேரம் வந்து முடியுது. அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன வெளியிட போறாரு என்னன்னு தெரியல. அந்த நிலையில தான் வந்து ஞானசேகரனுக்கும் எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அண்ணாமலை பேசும்போது கூட வந்து ஒரு வட்டச் செயலாளர்கிட்ட தான் நான் பேசினேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி மா சுப்பிரமணியம் வந்து பதில் கொடுத்திருக்காரு. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து முதலமைச்சர் பதில் சொல்லணும்னு சொல்லியிருந்தாரு. முதலமைச்சர் இன்னும் பதில் சொல்லலை. இவர் ஏதாவது வீடியோ வெளியிடுறாரா அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் ரொம்ப பெருமையா சொல்றாரு, இந்தியாவிலே ஒரு பெண்ணு கற்பழிக்கப்பட்டதுக்கு கடந்த குறைவான நாட்களிலே சட்டம் ஒழுங்கு அது சரியா இருந்து நல்லபடியான தீர்ப்பு வழங்கும் பார்த்தீங்கன்னா அது அண்ணா யூனிவர்சிட்டி அந்த கேஸ்ல மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. 5 மாசத்துல நீங்க தீர்ப்பு வழங்கினீங்க, அது நியாயமான விஷயம் தான், வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஆனா அதுக்கு பின்னாடி அந்த முக்கிய புள்ளி யாருன்னு நீங்க இது வரைக்கும் கண்டறியவும் கிடையாது, அவங்கள நீங்க இது முன்னாடி சட்டத்தை நிறுத்தவும் கிடையாது. அது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவு எழுச்சி கொண்டு அது பேசு பொருளாக இருந்துட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் இப்போ ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, 48 மணி நேரம் வெளியிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 நாட்கள் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு கிட்டத்தட்ட 12 மணி நேரம் தான் இருக்குது. அதன் பின்னாடி அவர் முழுமையான அந்த ரெக்கார்டை வெளியிட்டு அந்த யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி வெளியிட்டா கண்டிப்பா அந்த கேஸுங்கிறது மிகப்பெரிய அளவு திருப்புமுனையா மாற வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அந்த சாருங்கிறது யாரா வேணாலும் இருக்கலாம்.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுக்க நேற்று ஒரே நாள் வந்து 398 பேருக்கு புதிதாக வந்து கொரோனா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியா முழுக்க கொரோனா நோய் தொற்று வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 398 பேர்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா நோய் தொற்று 5755 பேருக்கு வந்திருக்குங்க. ஏற்கனவே 2019 கொரோனா நோய் தொற்று வந்து எத்தனை பேர் வந்தாலும் இறந்தாங்க நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஒருபடியாக 23ல தான் ஒரு முடிவுக்கே வந்துச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் வந்திருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு மக்கள் எல்லாருக்குமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குங்க. என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப பயத்தில் இருக்காங்க. யாரும் அந்த அளவுக்கு பயப்பட வேணாம். ஏன்னா கடந்த முறையோட இந்த முறை அவ்வளோ பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி யாருமே அறிவிக்கல. சுகாதாரத்துறை சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மருத்துவமனை இந்த மாதிரி முக்கியமான பொதுமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் மட்டும் மாஸ்க் அணிஞ்சிட்டு போங்க, உங்களுக்கு இருமல், தலைவலி, காய்ச்சல் அந்த மாதிரி இருந்தால் நீங்க தாராளமா மருத்துவமனைக்கு போயிட்டு அதற்கான நீங்க தீவிர சிகிச்சை நீங்க மேற்கொண்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த முறை பாதிப்புங்கிறது அதிகமாகுமான்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துருக்காங்க. கண்டிப்பா பாதிப்பு அதிகமாகாது. ஆனாலும் நம்ம எல்லாரும் கண்டிப்பா எச்சரிக்கையா இருந்துதாங்க ஆகணும்.
இந்திய அரசும் மற்றும் சில மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சென்ற ஆண்டு வந்த கொரோனாவோட இந்த ஆண்டு வர்ற கொரோனா வந்து வீரியம் குறைவானதான், யாரும் வந்து அச்சப்பட தேவையில்லை. நீங்க வந்து பொது இடங்களுக்கு கூட்டம் கூடுற இடங்களை மட்டும் மாஸ்க் அணிய சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள போகும்போது வழக்கம் போல கை கால்களை வந்து சுத்தப்படுத்திக்கோங்க.
இம்யூனிட்டி அதிகமான உணவுகளை மட்டும் சாப்பிடுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து கொரோனா நோய் தொற்று வந்து அதிகரிச்சுட்டே வரும்போது நிறைய டெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் அது அதிகரிச்சுக்கிட்டே வருது. சீக்கிரம் வந்து கொரோனா நோய் தொற்று குறையும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்போம். அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டம் போது கூட்ட நெரிசலில் 11 பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து நாங்கள் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொல்லி 2 பேர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. சில பேர்களை கைது செய்ய சொல்லி சித்தராமையா அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்காரு.
ஆமாங்க, 2025 IPL போட்டியில் கிட்டத்தட்ட வந்து ஆர்சிபி அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த வெற்றி விழாவை கொண்டாடுவதற்காக பெங்களூர் இருக்கக்கூடிய ஒரு மைதானம் தேர்ந்தெடுத்து சிறப்பு விழா ஒன்று நியமிச்சு அதை வந்து கொண்டாடிருந்தாங்க. அதில் வந்து சென்றிருந்த ஒரு 11 பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த 3 பேர், கிட்டத்தட்ட திருப்பூர் சேர்ந்த ஒரு பெண் இறந்திருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் உயிரிழப்பு பண்ணாங்க. இது மாதிரி வந்து எந்த சம்பவம் இந்தியாவில் எதுவும் நடந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு மிக கொடூரமாக சம்பவம் நடந்துச்சு. தீபாவளி மாதிரி கொண்டாடணும்னு நினைச்ச நிகழ்வு இப்படி சோகமா முடியும்னு யாருமே நினைக்க கிடையாதுங்க. கிரிக்கெட்டுக்கே இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து உங்க உயிரையே விடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் எச்சரிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை சேர்ந்த 2 பேர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா இருக்கக்கூடிய கிரிக்கெட் சங்கத்தை சேர்ந்த அந்த செயலாளர் உட்பட பொருளாளர் 2 பேருமே ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அவங்க ராஜினாமா செஞ்சதை தொடர்ந்து விராட் கோலி மேல நீங்க வழக்கு பதிவு பண்ணணும், ஏன்னா விராட் கோலி தான் முக்கிய காரணமா இருந்திருக்காரு. ஏன் இவ்வளவு பேர் வந்து வருவாங்கன்னு தெரியாம இது நடைபெற விட்டாங்க, நடைபெற்றதுனால தான் இவ்வளவு பேர் இறந்தாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஏற்கனவே 3 பேர் மேல வந்து கைது பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் மேல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்ப எல்லாருமே வைக்கிற ஒரு முக்கிய குற்றச்சாட்டு என்னன்னா விராட் கோலி மேல கைது பண்ணி அவர் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த மாநிலத்தோட எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சித்தராமையா டி.கே. சிவகுமாரும் சேர்ந்து இந்த விழா வந்து நேற்று இரவே வந்து பிளான் பண்ணி உடனே நடத்திட்டாங்க. எந்த தகுந்த ஏற்பாடும் பண்ணல. அதனால தான் இவ்வளவு கூட்ட நெரிசல்ல 11 பேர் உயிரிழந்திருந்தாங்க. முழுக்க முழுக்க கர்நாடகாவுடைய காங்கிரஸ் தான் பொறுப்பேற்று சித்தராமையா அவர்களும் டி.கே. சிவகுமார் அவர்களும் வந்து பதவி விலகணும்னு சொல்லியிருந்தாரு. இப்ப கிரிக்கெட் சங்கத்தை சேர்ந்த 2 பேர்கள் வந்து பதவியில இருக்காங்க. தொடர்ந்து வந்து சித்தராமையா மீது எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து குற்றம் சாட்டிட்டே இருக்காங்க. ஆனா அவர் வந்து ஒரு 2 பேரை கைது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆணையம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க, விசாரணை ஆணையம். என்ன நடக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விராட் கோலி மீது வழக்கு பதிவுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு கிரிக்கெட் வீரர், அவர் மேல ஏன் வழக்கு பதியணும்? ஒருவேளை வழக்கு பதிஞ்சா கூட அவர் கைது செய்யப்படுவாரா படமாட்டாரா அப்படிங்கிறது கர்நாடகாவில் வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
இந்த இறந்த 11 பேருக்கும் கர்நாடக அரசு தரப்பு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகா இருக்கக்கூடிய கிரிக்கெட் சங்கம் வந்து ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்சிபி அணி சார்பாக இவங்க ஒரு 5 லட்சம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொருத்தருக்கும் 25 லட்சங்கிறது கொடுத்துருக்காங்க. 25 லட்சம் இல்லைங்க, நீங்க 25 கோடி கொடுத்தாலும் இறந்த உயிர்ங்கிறது உங்களால் மீண்டு எடுக்க முடியுமா? முடியாதுங்க. ஒரு வந்து ஒரு முன்னேற்பாடாக ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இவ்வளோ பெரிய கூட்டம் வரும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் நம்ம ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணோம். அப்படிலாம் செய்ய தவறுனா இதில் சம்மந்தப்பட்ட அத்தனை பேர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அது விரைவில் தாங்க தெரிய வரும். அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா அமமுகவினோட பொதுச்செயலர் டிடி தனம் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் தாங்க முக்கியத்துவம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி 2026 சசிகலா மீண்டும் வரப்போறாங்க, அதிமுகவே ஒரு மீட்பு குழு மூலியமா எல்லாரையும் ஒண்ணு சேர்க்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு?
எல்லாரையும் ஒண்ணு சேர்க்க போறாங்களா? 2026 சின்னம்மா வராங்களாம்.
எந்த பயனும் இல்லை.
saattai எடுத்து நாட்டை திருத்து.